நாமக்கல் பெருமாள் ஆலயத்தில் ஆடி மாத முதல் வியாழக்கிழமையை முன்னிட்டு கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு திருமஞ்சனம். நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு ஆடி மாத முதல் வியாழக்கிழமையை முன்னிட்டு நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஸ்வர்ணம், கலச தீர்த்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகமும், பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்ட அர்ச்சனையும், நிறைவாக கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர், மேத சரஸ்வதி, பால ஆஞ்சநேயருக்கு கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரஜசே நமஹ. ஓம் பரபிரம்மணே காவோ தியாத்மனே காவோ ஸ்வாஹாத்மனே காவோ ஸ்வதாத்மனே காவோ ஷடாத்மனே காவோ தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஓம் தேவ யோ வா ஹயப்பாரமாத்மிகः பயா பயா வா சர்வம் சந்துஷே நமஹ. ஹனுமச்சரணானுபவேத்.
குத்தாலம் ராஜகாளியம்மன் ஆலய இருபதாம் ஆண்டு திருநடன உற்சவம் நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் வீடுகள் தோறும் மாவிளக்கு தீபமிட்டும் பக்தர்கள் வழிபாடும் செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் சின்ன செங்குந்தர் வீதியில் ராஜகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் இருபதாம் ஆண்டு திருநடன உற்சவ திருவிழா கடந்த பத்தாம் தேதி இரவு காப்பு கட்டுதலுடன் தொடங்கி ஒன்பது நாட்கள் நடைபெறும். திருநடன உற்சவமானது கடந்த புதன்கிழமையிலிருந்து நடைபெற்று வருகிறது. மூன்றாவது நாளான நேற்று முன்தினம் பக்தர்கள் பட்டு சேலை, பழங்கள் உள்ளிட்ட சீர்வரிசைகளை எடுத்து வந்தனர். பின்னர் திரௌபதி அம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்டு கோவில் முன்பாக ராஜகாளியம்மன் பாம்பாட்டம், கும்மியாட்டம், மகுடியாட்டம் உள்ளிட்ட திருநடன உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து வீடுகள் தோறும் பக்தர்கள் குத்துவிளக்கேற்றியும் மாவிளக்கு தீபமிட்டும் தீபாராதனை எடுத்தும் வழிபட்டனர். இந்த திருநடன உற்சவமானது வருகிற வியாழக்கிழமை வரை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆடி வெள்ளியை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற மதுரை வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் கோவிலில் சர்வ அலங்காரத்தில் காட்சியளித்த மாரியம்மன் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதமாக இருந்து வரக்கூடிய வேளையில் பெண்கள் விரதமிருந்து அம்மனை வேண்டி வரக்கூடிய வேளையில் ஆடி மாதத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் உப கோவிலான அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் சர்வ அலங்காரத்தில் மாரியம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். உற்சவருக்கு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனை நீண்ட வரிசையில் காலை முதலாகவே காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பெண்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிய அம்மனுக்கு நன்றி தெரிவிக்கும் வண்ணம் கோவில் பிரகாரத்தில் அங்க பிரதர்ஷனம் செய்தும் நெய்விளக்கு, மாவிளக்கு உள்ளிட்டவைகளை படைத்து அம்மனை மனமுருக வேண்டி வருகின்றனர். அதேபோல கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய நாகம்மா சிலைக்கு பக்தர்கள் பாலாபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்டவைகளை படைத்து வணங்கி வருகின்றனர். பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வண்ணம் விறகு அடுப்பில் பொங்கல் வைத்து அம்மனுக்கு படைத்து பக்தர்களுக்கு வழங்கி வருகின்றனர். மதுரையின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலில் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு மதுரை மட்டுமல்லாது அருகில் இருக்கக்கூடிய நகர்ப்பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் காலை முதலாகவே திரண்டு வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு அம்மனின் பிரசாதமாக கோவில் நிர்வாகம் மூலம் கேழ்வரகு கூழ் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மூலவர் காளியம்மனுக்கும் உற்சவர் அம்மனுக்கும் பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் சர்வ அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ காளியம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
நாளைக்கு பேப்பர் வந்துடும்.
ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் பதினெட்டாம் நாள் போர் செல்லும் நிகழ்வு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழா பதினெட்டாம் நாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா, ஸ்ரீ சித்ராங்கை பக்தர்களுக்கு காட்சியளித்தார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மின் விளக்குகளால் வழங்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறுவர் சிறுமியர், பஞ்ச பாண்டவர்கள் மற்றும் சிவன் வேடம் அணிந்து கலந்து கொண்டனர். இன்றைய நிகழ்ச்சிக்கான உபயதாரர்கள் கடைவீதி வணிகர் சங்கம். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சமயம் கணாச்சாரி மற்றும் ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளையினர் செய்திருந்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் மடவார் வளாகத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி கோவில் மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மடவார் வளாகத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவகாமி அம்பாள் உடனுரை ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் உள்ளது. மதுரை ஆண்ட மன்னன் திருமலை நாயக்கர் சூளை நோயால் அவதியுற்ற போது இங்கு கோவில் கொண்டுள்ள வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு சூளை நோய் நீங்க பெற்றதாக வரலாறு கூறுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் வைகாசி விசாக திருவிழா, கந்த சஷ்டி திருவிழா உள்ளிட்ட விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். மேலும் இங்கு நடைபெறும் பிரதோஷ பூஜை, குறிப்பாக சனி பிரதோஷ பூஜையில் மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பங்கேற்றனர். இத்திருக்கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த ஜூன் இரண்டாம் தேதி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கடந்த நாற்பத்தெட்டு நாட்களாக மண்டல பூஜை நடைபெற்று வந்து நிறைவு நாளான இன்று மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக காலையிலேயே உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற மண்டல அபிஷேக யாகசாலை பூஜையில் வேத விற்பனர்கள் புனித நீருக்கு மந்திர ஜபங்கள் ஜபித்து தொடர்ந்து ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி, ஸ்ரீ சிவகாமி அம்பாள், மூலவர் சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இன்றைய மண்டல பூஜை நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் ஸ்ரீ.
திண்டிவனம் அடுத்த ரெட்டணை திரௌபதி அம்மன் கோவிலில் துரியோதனன் படுகளம், அரவான் பலி மற்றும் அக்னி வசந்த மகா உற்சவ விழா எனப்படும் தீமிதி விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ரெட்டணை திரௌபதி அம்மன் கோவிலில் பத்தொன்பதாம் நாள் நிகழ்ச்சியாக நண்பகல் அரவான் பலி மற்றும் துரியோதனன் படுகளம் நடைபெற்றது. விழாவில் முக்கிய நிகழ்வான வசந்த மகா உற்சவ விழா எனப்படும் தீமிதி திருவிழா இன்று மாலை நடைபெறுகிறது. நாமக்கல் மோகனூர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு நாகம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருள்மிகு குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை இங்குள்ள நாகம்மன் மூலவர் உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி என வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்து பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் நாகம்மன் மற்றும் குறிக்கார கருப்பண்ண சுவாமியை வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் பிரசித்தி பெற்ற மணலூர் லோகநாயகி அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடந்தது. ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அம்மன் கோவிலில் விசேஷ பூஜைகள் நடந்து வருகிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே பிரசித்தி பெற்ற லோகநாயகி அம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவிலில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தது. கோவிலின் மூலவரான லோகநாயகி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தது. தொடர்ந்து சிறப்பு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் சாந்த ஸ்வரூபியாய் அம்மன் எழுந்தருள மங்கள வாத்தியங்கள் முழங்க, சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்கிட மகா தீபாராதனை நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். பெண்கள் மாவிளக்கேற்றியும் எண்ணெய் தீபமேற்றியும் மனமுருகி வேண்டி வழிபாடு நடத்தினர். காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி அருள்மிகு ஆதிபீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி திருவிழாவையொட்டி நூற்றி எட்டு பால்குடம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். ஆடி மாதம் என்றாலே தமிழகத்தில் உள்ள அனைத்து அம்மன் திருக்கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள், பால்குடம், ஊஞ்சல் சேவை என பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறும். அவ்வகையில் பெரிய காஞ்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆதி காமாட்சி அருள்மிகு ஆதிபீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவிழா இன்று தொடங்கியது. முதல் நிகழ்வாக ஓரிக்கை பகுதி வாழ் ஸ்ரீமத் விஸ்வகர்மா சமுதாயத்தினரால் நூற்றி எட்டு பால்குடம் கச்சபேஸ்வரர் கோவிலில் இருந்து புறப்பட்டு மேற்கு ராஜ வீதி, சங்கரமடம், கம்மாள தெரு வழியாக ஸ்ரீ ஆதிபீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோவிலுக்கு மேளதாளம் முழங்க எடுத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து மூலவர் அம்பாளுக்கு சிறப்பு பால்குட அபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருக்கோவில் செயல் அலுவலர் பூவழகி, அறங்காவலர் ரவி ஆச்சாரி, ஏழுமலை ஆச்சாரி மற்றும் அறங்காவலர் நிர்வாக குழுவினர், பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அருள்மிகு காந்திமதி அம்பாள் உடனுரை சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவிலில் பவித்ரோத்சவம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமானோர் சுவாமி தரிசனம். நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவிலில் பவித்ர உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலக மக்கள் இகபர சௌபாக்கியங்கள் பெற்று நலமோடு வாழ ஆலயங்களில் திருவிழாக்கள், பூஜைகள் நடைபெறுகின்றன. இவ்வாறு நடைபெறும் பூஜைகளில் அறிந்தோ அறியாமலோ சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு கோவில்களில் திருப்பவித்திர உற்சவம் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இதையொட்டி கோவில்களில் யாக குண்டங்கள் ஏற்படுத்தி கும்பத்திற்கு பவித்திர மாலை அணிவித்து பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்படுகின்றது. பின்னர் பவித்திர மாலையானது சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சாற்றப்பட்டு கும்பநீர் அபிஷேகம் செய்யப்படுகின்றது.
இந்நிகழ்வே பவித்ர உற்சவம். அதன்படி இன்று காலை சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு பருத்தி நூலினால் ஆன வஸ்திரம் அணிவிக்கப்பட்டது. கலசங்கள் வைத்து ஹோமங்கள் நடைபெற்றது. உற்சவமூர்த்திகள் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், சுவாமி சந்திரசேகரர், காந்திமதி அம்பாள் ஆகியோருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பவித்திர மாலையானது மூலஸ்தானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு விநாயகர், முருகன், சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் மற்றும் உற்சவமூர்த்திகளுக்கு சாற்றப்பட்டது. தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்றது. மாலையில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெறுகின்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கர நாயனார் கோமதி அம்பாள் திருக்கோவில் ஆடி தபசு திருவிழாவில் ஒன்பதாம் நாள் கோமதி அம்பாள் திருத்தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். தென் தமிழகத்தில் அமைந்துள்ள சிவஸ்தலங்களில் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி கோவிலும் ஒன்று. மதுரை ஆண்ட உக்கிரம பாண்டிய மன்னரால் பதினொன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் இதுவாகும். சைவ வைணவ சமய பேதங்களை கடந்து சமரசத்தை நிலைநாட்டும் ஸ்தலமாகவும் சங்கரன் கோவில் சங்கர நாயனார் ஆலயம் திகழ்கிறது. இங்கு சுவாமி அம்பாளுக்கு தனித்தனியாக ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இதன்படி ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் கோமதி அம்பாள் தவத்தின் பயனாக சுவாமி திருக்காட்சி அளிக்கும் நிகழ்ச்சியானது ஆடித்தபசு திருவிழாவாக பனிரெண்டு நாட்கள் ஒவ்வொரு ஆண்டும் விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான திருவிழா கோமதி அம்மன் சன்னதி முன்பு கொடியேற்றத்துடன் கடந்த பதினொன்றாம் தேதி தொடங்கியது. திருவிழாவை முன்னிட்டு தினமும் காலையும் இரவும் அம்பாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்றது. ஒன்பதாம் திருநாளான இன்று திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தேரோட்டத்தை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் நடைபெற்றது. தொடர்ந்து அம்பாள் காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு பத்து மணிக்குள் திருத்தேருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருத்தேரில் கோமதி அம்பாள் அரக்குப்பட்டு உடுத்தி முத்து மாலை, நவரத்ன பதக்க ஒட்டியானம், பவள மாலையுடன் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். பின்னர் பஞ்சவாத்தியங்கள் இசைக்க தேர் வடம் பிடித்து பக்தர்கள் இழுத்தனர். திருத்தேர் நான்கு ரத வீதிகளில் வலம் வந்தது. தேரோட்ட நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர் வடம் பிடித்து இழுத்தனர். ஆடி தபசின் சிகர நிகழ்வான அம்பாள் தபசு காட்சி வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகின்றது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையொட்டி கிராம குலதெய்வமாக விளங்குகின்ற பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தும்பவனத்தம்மன் கோவிலில் திரளான பக்தர்கள் பொங்கல் வைத்து அம்பாளுக்கு படையலிட்டு சிறப்பு வழிபாடு. ஆடி மாதம் முதல் ஆடி வெள்ளியை ஒட்டி சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீ தும்பவனத்தம்மனை மனமுருகி வேண்டி விரும்பி திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தமிழகமெங்கும் ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தையொட்டி திரளான பக்தர்கள் தங்களது குலதெய்வ கோவில்களில் பொங்கல் வைத்து சிறப்பு இறை வழிபாட்டில் ஈடுபடுவது வழக்கம். அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையை ஆடி வெள்ளியாக பக்தர்கள் கொண்டாடி அந்நாளில் தங்களது குலதெய்வ கோவில்களிலும் அம்மன் ஆலயங்களிலும் பொங்கல் வைத்து வழிபடுவர். அந்த வகையில் கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் இன்று ஆடி மாதம் முதல் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரத்தில் கிராம குலதெய்வமாக விளங்குகின்ற பிரசித்தி பெற்று ஸ்ரீ தும்பவனத்தம்மன் கோவிலில் இன்று ஆடி மாதம் ஆடி முதல் வெள்ளியை ஒட்டி வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ தும்பவனத்தம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் காலை முதலிலிருந்து நடைபெற்று வருகிறது. அதையொட்டி காலை முதலிலிருந்து திரளான பக்தர்கள் தங்களது குடும்பத்தார், உற்றார் உறவினர்களோடு கோவில் வளாகத்தில் பொங்கல் வைத்து ஸ்ரீ தும்பவனத்தம்மனுக்கு படையலிட்டு சிறப்பு இறை வழிபாடு மேற்கொண்டும் தும்பவனத்தம்மனை மனமுருகி வேண்டி விரும்பியும் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.